சுற்றுலாக்கு பெஸ்டான இடமும் சுத்தி பார்க்கறதுக்கு பெஸ்டான இடமும் மூணார் தாங்க. கேரளாவில் இருக்கும் மூணார் மிக மிகவும் அருமையான பிளேஸ். அது மட்டும் இல்லைங்க, அங்கே ஏகப்பட்ட பனிமூட்டங்கள், பச்சை பச்சை என்ற தேயிலை காடுகள், யானை வரையாடு, காட்டெருமை, ஊர்வன மட்டை அட்டை, இன்னும் ஏராளமான விலங்குகளை அங்கே பார்த்து மகிழலாம். பனிமூட்டம் அந்த குளிர்ல இருக்கிற சுகமே வேற லெவலுங்க. நீங்க சுற்றுலா போகணும்னா மூணாருக்கு வாங்க. ஆரம்பம். மூணாருக்கு செல்லும் மலைப்பாதையில் அவர்களின் பயணம் தொடங்குகிறது. காபி மற்றும் தேயிலை தோட்டங்களின் பசுமையையும் ஆனைமலை புலிகள் காப்பகத்தின் வனப்பகுதியையும் கடந்து செல்கிறார்கள். அப்போது வழிநெடுக யானைகள் மற்றும் மான்கள் போன்ற காட்டுயிர்களை காண்பது அவர்களுக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்கிறது. நடுப்பகுதி. மூணாறு வந்ததும் அவர்களின் கண்களுக்கு எதிரே பச்சை நிற விரிப்பு போல் தேயிலை தோட்டங்கள் பரந்து விரிந்திருக்கின்றன. அங்குள்ள உயரமான மலைகளும் அருவிகளும் அவர்களை பிரமிக்க வைக்கின்றன. இருவரும் ஏலக்காய் தோட்டங்களுக்கு இடையே நடக்கிறார்கள். தேயிலை தொழிற்சாலைகளை பார்வையிடுகிறார்கள் மற்றும் அங்கே உள்ள டீ கடைகளில் தமிழ், மலையாளம் மற்றும் ஆங்கிலத்தில் பேசும் மக்களுடன் பழகுகிறார்கள். அவர்களுக்கு அந்த இடம் மிகவும் பிடித்துப் போகிறது. ஆனால் நகரத்தின் சந்தடி இல்லாததால் அமைதியாக இருக்கிறது. முடிவு. இருவரும் மூணாரின் இயற்கையையும் மன அமைதியையும் அனுபவித்து தங்கள் பயணத்தை மகிழ்ச்சியாக முடித்துக்கொண்டு அந்த நினைவுகளை மனதில் சுமந்து தங்கள் வீட்டிற்கு திரும்புகிறார்கள். மூணாரின் அமைதியும் இயற்கையின் அழகும் அவர்களின் மனங்களில் ஒரு புதிய உற்சாகத்தை நிரப்புகிறது. சுத்தி பார்க்க பெஸ்ட் பிளேஸ்னா அது மூணு வரதாங்க. சுற்றுலாக்கு பெஸ்டான இடமும் சுத்தி பார்க்கறதுக்கு பெஸ்டான இடமும் மூணார் தாங்க. கேரளாவில் இருக்கும் மூணார் மிக மிகவும் அருமையான பிளேஸ். அது மட்டும் இல்லைங்க, அங்கே ஏகப்பட்ட பனிமூட்டங்கள், பச்சை பச்சை என்ற தேயிலை காடுகள், யானை வரையாடு, காட்டெருமை, ஊர்வன மட்டை அட்டை, இன்னும் ஏராளமான விலங்குகளை அங்கே பார்த்து மகிழலாம். பனிமூட்டம் அந்த குளிர்ல இருக்கிற சுகமே வேற லெவலுங்க. நீங்க சுற்றுலா போகணும்னா மூணாருக்கு வாங்க. ஆரம்பம். மூணாருக்கு செல்லும் மலைப்பாதையில் அவர்களின் பயணம் தொடங்குகிறது. காபி மற்றும் தேயிலை தோட்டங்களின் பசுமையையும் ஆனைமலை புலிகள் காப்பகத்தின் வனப்பகுதியையும் கடந்து செல்கிறார்கள். அப்போது வழிநெடுக யானைகள் மற்றும் மான்கள் போன்ற காட்டுயிர்களை காண்பது அவர்களுக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்கிறது. நடுப்பகுதி. மூணாறு வந்ததும் அவர்களின் கண்களுக்கு எதிரே பச்சை நிற விரிப்பு போல் தேயிலை தோட்டங்கள் பரந்து விரிந்திருக்கின்றன. அங்குள்ள உயரமான மலைகளும் அருவிகளும் அவர்களை பிரமிக்க வைக்கின்றன. இருவரும் ஏலக்காய் தோட்டங்களுக்கு இடையே நடக்கிறார்கள். தேயிலை தொழிற்சாலைகளை பார்வையிடுகிறார்கள் மற்றும் அங்கே.